Hi hello friends, welcome to the Pura Valarpu Nanba. நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கூப்பில் வந்து நிறைய பேர் கூப்பில் வந்து புறா வந்து மேட்டிங் ஆகும், ஆனால் எக் வைக்காது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் கூப்பில் வந்து பார்த்திங்கன்னா பேர் நல்ல பேராக இருக்கும் பார்த்திங்கன்னா, ஆனால் எக் வைக்காது. கூடெல்லாம் கட்டும், மேட்டிங் ஆகும் அதிகமாக. ஆனால் பார்த்திங்கன்னா கூடெல்லாம் கட்டியிருக்கும், ஆனால் எக் வைக்காது. மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும், எக் வைக்காது. அதுக்கு மெயின் ரீசன் வந்து அது கால்சியம் இல்லை, அதோட உடம்புல வந்து கால்சியம் கம்மியாக இருக்குது, அதனால தான் எக் வைக்க மாட்டேங்குது. அதான் ஒரே ரீசனு. கால்சியம் அதிகமாகிறதுக்கு என்ன பண்ணுன்னா, புறாவுக்கு வந்து முதல்ல வந்து ரெண்டு சத்து முக்கியமானது. ஒன்று வந்து அயனு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கால்சியம். அயன் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண செம்மண் இருக்குது பாருங்க, அதுலேருந்து அது ஆட்டோமேட்டிக்காக எடுக்கும். கால்சியம் வந்து அதிகமாக கிடைக்காது அதுக்கு எங்கேயுமே. அதுக்கு வந்து இந்த சுண்ணாம்பு கல், அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை ஓடு, அதுதான் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நொறுக்கி சாப்பிடும் போது அரிசியிலையோ இல்லை தீனிலையோ கலந்து போட்டிங்கன்னா அது சாப்பிடும். அதோட நாட்டுக்கோழி முட்டை இருக்கு பாருங்க, அதில் வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. லகான் கோழி முட்டையோட கா நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் கிடச்சதுன்னா அதை நல்லா நொறுக்கி பொடி மாதிரி நொறுக்கி அரிசி அளவுக்கு அரிசியோட கலந்து போட்டிங்கன்னா சாப்பிடும். அது சாப்பிட்டதுன்னா உடனே உடனே எக் வைக்காது. ஒரு ஒரு மாதம் அதை போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா எக் வைக்காத புறா கூட எக் வைக்கும். மெயின் வந்து கால்சியம் இல்லாட்டி தான் வந்து அந்த பேர் வந்து எக் வைக்காது. ஜோடி பார்த்திங்கன்னா மேட்டிங் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து கால்சியம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் வந்து அது எக் வைக்கவே வைக்காது. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அயன் வந்து அது செம்மண்லேருந்து எடுக்கும். செம்மண் இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு வச்சிங்கன்னா அது அதுவே சாப்பிடும். எங்கள் வீட்லலாம் ப்ராப்ளம் இல்லை, எங்கே பார்த்தாலும் செம்மண் தான் ஃபுல்லாக தான் சாப்பிடும். கால்சியத்துக்கு வந்து நான் வந்து முட்டையோட தான் நொறுக்கி தீனியோட கலந்து போடுவேன், சாப்பிடும். ரெண்டே ஒரு புறா எக் விடாமல் இருந்துச்சு, அது இப்போ எக்கு வச்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை எக்கு வைக்காட்டி நீங்கள் வந்து கால்சியத்துக்கு வந்து அந்த முட்டையோட நொறுக்கி உங்கள் சாப்பாடோட தீனியோட கலந்து போட்டிங்கன்னா அது சீக்கிரம் வந்து எக்கு வைக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம கூப்பில் உள்ள அப்டேட் வாங்கலாம். கூப்பில் வந்து மறுபடியும் நம்ம கொண்டை வந்து எக்கு வச்சிருச்சு ரெண்டு எக்குமே. சரி வேணாம், ரெண்டு எக்குமே வச்சிருச்சு. அதோட ரெண்டு சிக்கும் வந்து ரெண்டுமே ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. இந்த வாரம் கீழே இறங்கிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் ரெண்டு சிக்கும் பொரிச்சிருச்சு, தெரியுதா என்னன்னு தெரியல. இதுவும் ரெண்டு சிக்கு பொரிச்சிருக்கு பாருங்க, நல்லா இது லைட்டாக தெரியுது, இது ஒன்று மறைக்குது என்னன்னு தெரியல. சிக்கும் பொரிச்சிருச்சு. அப்புறம் நம்ம கொண்டை இருக்கு பாருங்க, இந்த கொண்டை வந்து ரெண்டு எக்கு வச்சு எக்கில் உட்காந்துருந்துச்சுல, அது உட்கார மாட்டேன்ட்டு சரின்ட்டு என்ன பண்ணால் அந்த ரெண்டு எக்கையும் எடுத்து, ரெண்டு எக்குலையுமே சிக்கு இருந்துச்சு, ரெண்டு எக்கையும் எடுத்து நம்ம பிளாக்குக்கிட்ட வச்சுருந்தேன். இது வந்து அதுக்கு முன்னாடியே ரெண்டு நாள் வந்து சிக்கு பொரிச்சிடுச்சு ரெண்டு சிக்குமே.
அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அந்த ரெண்டு எக்கும் பொரிச்சிச்சா நாலு சிக்கு இருந்துச்சு. இந்த ரெண்டு சிக்கும் அந்த ரெண்டு சிக்கும் மிதிச்சே கொண்டு விட்டு, இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் அது மிதிச்சே கொண்டுட்டு போயிருக்கு. இல்லாட்டி நம்மகிட்ட இப்போ நாலு சிக்கு இருந்திருக்கும். வேறு புறாட்டை வச்சுருந்துருக்கலாம், வேறு புறா எக்கு வைக்கலை. சரி, ரெண்டு ரெண்டு சிக்கு நமக்கு வந்து லாஸ் ஆகிட்டு. அது இன்னும் ஒரு ரெண்டு நாள் அடவு குஞ்சு இருந்துச்சுன்னா ரெண்டு சிக்குமே பொரிச்சிருக்கும். இப்போ மறுபடியும் கூடு கட்டியிருக்கு ஃபுல்லாக. இந்த வாட்டி எக்கு வைக்குமான்னு அதில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் கூடு கட்டிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் அடல்ட் ஆகலை ரெண்டும். இதில் கூடு கட்டியிருக்கு, இன்னும் அடல்ட் ஆகலை ரெண்டும். ஆறாவது கல்லியா ஏழாவது கல்லியான்னு தெரில. இன்னும் நம்ம ஆஷோட சிக்கு இது ஃபுல்லாக ஒயிட்டு தான். இது ரெண்டுமே ஒயிட்டு தான், ஒயிட்டு தான், ஒன்று தான் ஒயிட்டு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம லக்கியோட சிக்கு ரெண்டும். ஒன்று வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு நினைக்கிறேன், இன்னொன்று வந்து ஒயிட்டு. நம்ம பார்ப்போம். இது black and white, black and white, அது ஒயிட்டு. ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு. அப்புறம் வந்து இது மாத்துக்கனோட ரெண்டு சிக்கும் இதுவும் நல்லா வளர்ந்துடுச்சு. என்ன அதுதான் ஃபீட் பண்ணு தனியாக ரெண்டுக்கும். பரவாயில்ல, ஓரளவுக்கு தேத்திருச்சு. என்ன சின்னதாக தான் இருக்கும், ரொம்பவும் பெருசாலாம் இருக்காது, சின்னதாக தான் இருக்கும் இது. பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டுமே பிளாக்குன்னு தான் நினைக்கிறேன். சாக்லேட்டோட சிக்கு ரெண்டும் பிளாக் கலராக இருக்கலாம், இல்லாட்டி பிளாக் கலர் தான் நினைக்கிறேன், சாம்ப கலராக தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கூப்பில் அப்டேட் இல்லை. புதுசாக இது எக்கு வைக்கும், இது எக்கு வைக்க போகுது. அப்புறம் இது அப்புறம் என்ன ரெட் அண்ட் ஒயிட்டாக இருக்கும்ல, அதுவும் எக்கு வச்சிடும். சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு கூண்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு thanks, thanks all subscribers. மேலும் மேலும் சப்ஸ்கிரை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து வீடியோ போட எனக்கு வந்து என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, have a good day, bye.